thamuku நேயர்களுக்கு வணக்கம். 2-3 நாட்களாக நான் உங்ககிட்ட காணொலிகள் மூலமாக பேசவில்லை. அதுக்கு என்ன காரணம்னா, என்னுடைய குருநாதர் இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்களுடைய அன்பு மகன் மனோஜ் அவர்களுடைய மரணச் செய்தி கேட்டு அந்த நொடியிலிருந்து இடிந்து போய் மனநிலை வந்து மிக மோசமான ஒரு துக்கமான சூழ்நிலையில் நான் இருந்தேன். அன்று மறுநாள் அந்த அவருடைய அந்த வீட்டிற்கு சென்று என்னுடைய இயக்குனர் இமயத்தை பார்த்து அந்த இடத்திலேயே இருந்து இறுதிச் சடங்கு வரை நான் இருந்துவிட்டுத்தான் வந்தேன். அதாவது மனோஜ் வந்து எப்படின்னா, எங்களுக்கு வந்து அவர் சின்ன வயசுலேருந்து ஒரு 10, எனக்கு என்னுடைய அனுபவப்படி ஒரு பள்ளிக்கூடம் படிக்கின்ற காலத்திலிருந்து ஒரு 10 வயசுலேருந்து எனக்கு தெரியும் பழக்கம். நான் அதன் பிறகு நான் கல்லூரியில் படிக்கின்ற பொழுதே நான் இயக்குனரை சந்தித்து வருகின்ற வேளையில் வந்து எனக்கு பழக்கமானவர் மனோஜ். என் மீது ஒரு தனி அன்பும் பிரியமும் கொண்டவர். அவர் என்னிடத்தில் மட்டுமல்ல, எல்லோரிடத்திலுமே இனிமையாக பழகக்கூடியவர். நீங்கள் அதாவது அவருடைய, நான் வந்து ஒரு பேச்சுக்காக சொல்லலை, நீங்கள் அவருடைய எந்த ஒரு ஃபோட்டோவை பார்த்தா கூட சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பார். அப்படி சீரியஸாக இருக்காருன்னா ஏதாவது ஒரு படத்தில் இருக்கக்கூடிய ஒரு போஸ் அது மாதிரி இருக்குமே தவிர, மற்றபடி சாதாரணமாக யார்கிட்ட பேசினாலும் சரி, எல்லாமே எப்படி இருந்தாலுமே அவர் ஒரு புன்னகை முகத்தோடவே இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு அன்பான ஒரு நண்பரை நான் இழந்திருக்கிறேன். நம் தமிழ்நாடு இழந்திருக்கிறது, தமிழ் சினிமா இழந்திருக்கிறது. அதை தாண்டி மிக அதிகபட்சமாக சொன்னால் இயக்குனர் இமயம் இழந்து விட்டார். இயக்குனர் இமயத்தின் இதயம், அது இதயத்தை அவர் தொலைத்து விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். அவருடைய இதயம் அது எப்படி அவருக்கு நம்ம வந்து ஆறுதலாக சொல்ல முடியாது. அவர் அது அந்த இமயம் கலங்கி போய் இருக்கிறது இப்பொழுது. அதை எப்படி விவரிக்கிறதுன்னு தெரியலை. அது சில விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதாவது இன்னைக்கு சோஷியல் மீடியா முழுவதும் வந்து மனோஜை பற்றிய செய்தியாகத்தான் இருக்கிறது. அதில் சிலர் வந்து அவதூறாக சில விஷயங்கள் பேசுகிறார்கள், நெகட்டிவான சில செய்திகளை எல்லாம் பரப்புகிறாங்க. அது அவர்களுடைய மனநிலை. நாம் அதை பற்றியெல்லாம் பேச வேண்டாம். நான் வந்து சில அவரை பற்றியான ஒரு நல்ல விஷயங்களை நினைவுபடுத்துகிறேன். அதாவது இயக்குனர் இமயம் பாரதிராஜா வெறும் பாரதிராஜாவாக பால்பாண்டியாக சின்னசாமி என்கின்ற பெயரை தாங்கி அவர் வந்து சென்னைக்கு வந்து உதவி இயக்குனராக சேர்வதற்கு முன்பாக நிறைய கஷ்டப்பட்டு அந்த சினிமாக்குள்ளே நுழைஞ்சி அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் ட்ரை பண்ணி இயக்குனர் ஆக வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலையில் முயற்சி செய்து கொண்டிருக்கிறப்போ அவருக்கு ஒரு செய்தி வருது. அந்த செய்தி வந்து தந்தி செய்தி. அப்பொழுதெல்லாம் இந்த அவங்க தங்கியிருக்கிற இடங்கள்ல எல்லாம் வந்து தொலைபேசியெல்லாம் இல்லை. அங்கே முகவரிக்கு ஒரு தந்தி, ஏதாவது செய்தி இருந்தால் தந்தி வரும். தந்தினாலே பயமான ஒரு மனநிலையை தான் அப்போல்லாம் இருக்கும். தந்தி வந்துருச்சு தந்தி வந்துருச்சும்பாங்க. அந்த மாதிரி இவருக்கு வந்து ஒரு தந்தி வருது. அந்த தந்தியை அனுப்புகிறவர் அவருடைய தம்பி, இன்றைய தயாரிப்பாளர் ஜெயராஜ் அவர்கள். அவர் என்ன தந்தி அடிச்சிருக்காருன்னா, உங்களுக்கு வந்து பையன் பிறந்திருக்கான் அப்படின்னு மகன் பிறந்த செய்தியை அவர் வந்து அவருக்கு அனுப்பியிருக்காரு. அந்த தந்தியை பார்த்துட்டு பயந்து போய் தந்தியை பார்த்துட்டு அப்புறம் பார்த்தா புள்ள பிறந்திருக்கு, அதுவும் ஆம்பளை புள்ள பிறந்திருக்குன்னு பார்த்த உடனே அவர் வந்து டைரக்டர் பாரதிராஜா சார் வந்து ரொம்ப மகிழ்ச்சியோட உடனே போய் பிள்ளைய பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கிளம்புறாரு. அப்போ அது போகிறதுக்கு கூட அவர்கிட்ட அப்போ வந்து வழி செலவுக்கு பொருளாதார சூழ்நிலை அவர் வந்து அப்படி இருக்கிறாரு, பணம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கார். அதே நேரத்தில் அவர் வந்து ஒரு சில தயாரிப்பாளர்கிட்ட கதையெல்லாம் சொல்லியிருக்காங்க. சொல்லி இருக்கின்ற பொழுது வந்து எஸ்.ஏ. ராஜகண்ணுங்கிற ஒரு தயாரிப்பாளர், அதாவது 16 நிலை படத்துடைய தயாரிப்பாளர், அவர் தான் பாரதிராஜாவுடைய முதல் தயாரிப்பாளர். அவர்கிட்ட இருந்து அழைப்பு வருது, செய்தி வருது வந்து பார்க்க சொல்லி. அவரை போய் பார்க்குறாரு. இப்போ அவர் அதாவது இந்த மாதிரி எனக்கு நான் ஊருக்கு போகிறேன், எனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு என்ற செய்தியை சொல்லிவிட்டு வருவதற்காக அவரை பார்க்க செல்கிறார். அந்த நேரத்தில் அவர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் படம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம், ஃபைனான்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம், நீங்கள் வந்துட்டு நீங்கள் தான் டைரக்டரு என்கின்ற அந்த அதாவது மகிழ்ச்சியான செய்தியை சொல்ல, இவர் தனக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியும் சொல்ல, அங்கே ஒரு ரெட்டிப்பு மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அப்போது தயாரிப்பாளர் எஸ்.ஏ. ராஜகண்ணு அவர்கள் வந்து, உங்கள் பையன் அதிர்ஷ்டக்கார பையன், உங்கள் பையன் பிறந்த நேரம் நீங்களும் டைரக்டர் ஆகிட்டீங்க, நிச்சயமாக இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப சிறப்பாக செய்வோம். ஏன்னா ஒரு நல்ல செய்தியை நாங்கள் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு நல்ல செய்தி சொல்லியிருக்கீங்க, நீங்கள் உடனே போய் உங்கள் பிள்ளைய பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறு தொகையை முன்தொகையாக அட்வான்ஸ் பணமாக அவங்களுக்கு இயக்குனருக்கு கொடுத்து அனுப்ப இயக்குனர் பாரதிராஜா அவர்கள் வந்து உடனே புறப்பட்டு தேனி செல்கிறார். அவர் சொந்த ஊர் வந்து அல்லி நகரம். அல்லி நகர அரசாங்க மருத்துவமனையில் அவருக்கு குழந்தை பிறந்திருக்கு. அங்கே போகிறாரு. அங்கே போனால் இவருடைய வரவுக்காக அவருடைய தம்பி ஜெயராஜ் அவர்கள் காத்திருக்காங்க. அண்ணனை பார்த்தோன்னே சந்தோஷ மிகுதியில் சாக்லேட்டை கொடுத்து வரவேற்கிறாரு. சாக்லேட்டை வாங்கின டைரக்டர் வந்து அந்த சாக்லேட்டை திருப்பி தம்பிக்கே கொடுக்குறாரு. எனக்கும் ஒரு நல்ல செய்திடா, படம் கிடைச்சிருச்சு, ராஜகண்ணு சார் வந்து படம் ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்ல அங்கே உள்ள அத்தனை பேருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் தாய் சேய் இருவரையும் வந்து டைரக்டர் பார்க்குறாங்க. பார்த்துட்டு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டு விட்டு அதன் பிறகு அவர் சென்னைக்கு வர்றாரு. சென்னைக்கு வந்து அவருடைய முதல் படமான 16 வயதிலே படப்பிடிப்பு சம்பந்தமான வேலைகளை துவங்குகிறார். இப்படி ஆரம்பித்தது தான் இயக்குனர் பாரதிராஜா அவர்களுடைய வெற்றி பயணம். அதாவது தன்னுடைய மகன் பிறந்த அந்த நொடியிலிருந்து அவருக்கு வந்து ஒரு வாழ்க்கையே மாறிடுச்சு. மகிழ்ச்சியான ஒரு இடத்தை நோக்கி அவர் பயணப்பட்டுட்டார். தொடர்ந்து நாம் மனோஜ் பற்றியான செய்திகளை, அதோடு ஒட்டிய இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்களுடைய செய்திகளையும் சேர்த்து நாம் வந்து இந்த காணொலியின் மூலமாக பேசுவோம், சந்திப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.